வணக்க நண்பர்களே, என்னுடைய பெயர் ரஞ்சினி. நல்லதாக நினைத்து நான் செய்த ஒரு செயலை என்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கப் போகின்றது என அப்பொழுது எனக்கு தெரியாது. எனக்கு அப்பொழுது 14 வயது இருக்கும். எனது அப்பா 18 வயதுடைய ஒரு இளைஞனை வீட்டு வேலை செய்வதற்காக அழைத்து வந்திருந்தார். அவன் பெயர் ராமு. அவன் பார்ப்பதற்கு அழகாகவும் படித்தவன் போலவும் தெரிந்தது. இவர் வேலைக்காரன் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். எனது அப்பா அரசாங்க வேலையில் பெரிய உத்தியோகத்தில் இருந்தார். அம்மா வேலைக்கு எதுவும் செல்லவில்லை. வீட்டை கவனித்து நடத்தி வருகின்றார். எனது அம்மா அதிகமாக படிக்கவில்லை. அப்பாவின் வீட்டில் நிர்பந்தித்ததால் மட்டுமே அவரை திருமணம் செய்து கொண்டனர். இதனால் அவருக்கு அம்மாவை பிடிக்காது. அப்பாவும் வெளியில் சில பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். எனக்கு 6 வயதில் ஒரு தம்பியும் உள்ளான். முதன் முதலில் ராமு எங்கள் வீட்டில் வரும்பொழுது மிகவும் சோகமாக காணப்பட்டான். அவனை பார்ப்பதற்கே மிகவும் பாவமாக இருந்தது. அதற்கு முன்பு வரை எந்த ஆண் பிள்ளைகளையும் பார்த்தாலும் கோபமாக சண்டையிடும் பழக்கத்தையும் கொண்டிருந்தேன். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ராமுவை பார்க்கும் பொழுது பாவமாக இருந்தது. ராமுவும் வெகு விரைவில் எங்கள் குடும்பத்தில் ஒருவன் ஆகிவிட்டான். அனைத்து வேலைகளையும் சரியாக செய்வான். சமையல் வேலையிலிருந்து வீட்டை துடைப்பது, பாத்திரங்கள் விளக்குவது, தோட்டத்தை கவனிப்பது என எந்த குறையும் சொல்லாத அளவிற்கு வேலைகள் செய்து முடிப்பான். ராமு வந்ததிலிருந்து எனது அம்மாவிற்கு வீட்டு வேலைகள் செய்வதற்கு உதவியாக இருந்தது. ஆனால் அவனை எனது அம்மாவிற்கு பிடிக்காது. காரணம், அவனை எனது அப்பாவிற்கு பிடிக்கும். எனது அப்பாவிற்கு பிடித்த எதையும் எனது அம்மாவிற்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. என்னிடமும் எனது தம்பியிடமும் அப்பா பாசமாக நடந்து கொண்டாலும் அம்மாவிடம் அப்படி அல்ல. அவரிடம் எப்பொழுதும் கோபமாகவே நடந்து கொள்வார். அவர்களுக்குள் எப்பொழுதாவது சிறு சிறு சண்டைகள் வரும். அப்பொழுதெல்லாம் எங்கள் முகத்தை பார்த்து அமைதியாகி விடுவார்கள். ராமுவின் மேல் அப்பா அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தார். என்னையும் தம்பியையும் பள்ளியில் விடுவதும் அழைத்து வருவதும் ராமுவே பார்த்து கொண்டான். அவனுக்கு கார் ஓட்டவும் தெரிந்து இருந்தது. நானும் சில சமயம் யோசிப்பது உண்டு, இந்த சிறிய வயதில் எப்படி இவ்வளவு வேலைகளை செய்கின்றான் என்று. ராமு என்மேல் மிகவும் பாசமாக இருந்தான். ஒருமுறை தெருவில் உள்ள ஒரு பையன் என்னை கிண்டல் செய்ய அவனை எதுவும் யோசிக்காமல் புரட்டி எடுத்து விட்டான். இதனால் எனக்கு அவன் மேல் மரியாதை இருந்தது. இப்படியே 4 ஆண்டுகள் சென்று விட்டன. நானும் இப்பொழுது கல்லூரியில் படித்து கொண்டிருக்கின்றேன். எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் இப்போதெல்லாம் சண்டைகள் அதிகமாகியது. சிறு சிறு விஷயங்களை கூட சண்டையிடத் தொடங்கினர். எனக்கு எதனால் இப்படி சண்டையிட்டு கொண்டிருக்கின்றனர் என யோசித்து யோசித்து கவலையாக இருந்தது. எனது தம்பியும் இதை நினைத்து மனம் உடைந்து போனான். எதனால் சண்டை ஏற்படுகின்றது என்பதை தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதன்படி இருவரையும் கவனிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. அதற்கு காரணம் ராமு. என் அப்பாவுடன் வெளியில் செல்லும் ராமு அங்கு உள்ளவற்றை சேகரித்து யார் யாருடன் பழக்கம் வைத்துள்ளார் என்பதை எனது அம்மாவிடம் தெரிவித்து அவரிடம் பணம் வாங்கி வந்தான்.
எனது அப்பாவிடமும் அம்மாவை பற்றியும் அம்மாவின் வீட்டில் உள்ளவர்கள் யாரேனும் வந்தால் அதை பற்றியும் கூறி அவரிடமும் நல்ல பெயர் வாங்கி வந்தான். எனது அம்மா வீட்டிலிருந்து யாரேனும் வீட்டிற்கு வந்தால் எனது அப்பாவிற்கு பிடிக்காது. இதை ராமு பயன்படுத்தி கொண்டான். எனக்கு இது தெரிந்தாலும் அதிர்ச்சியாக இருந்தது. அவன் இப்படி செய்வான் என நான் நினைத்து கூட பார்க்கவே இல்லை. அப்பாவும் அவனை அளவுக்கு அதிகமாக நம்பினார். அம்மாவிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவனை ஒருபொழுதும் குறை சொன்னதில்லை. நாங்கள் அவனை குடும்பத்தில் ஒருவராகத்தான் நினைத்திருந்தோம். ஆனால் அவனின் குணம் இப்படி இருக்கும் என நான் நினைக்கவே இல்லை. இப்பொழுதெல்லாம் அவன் மேல் வெறுப்பு வர ஆரம்பித்தது. பணத்திற்காக ஒரு குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்துகின்றானே, இவனெல்லாம் ஒரு மனிதனா என்று தோன்றியது. இதை பற்றி அப்பாவிடம் கூறினால் கூட அவர் அதை நம்ப மாட்டார். ஏனெனில் அவன் மேல் அவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தார். எனக்கு அப்பாவும் அம்மாவும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வது பிடிக்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் ராமுதான் என்று தெரிந்தும் அவனை கண்டிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. ஒரு நாள் ராமு சமையல் அறையில் சமைத்து கொண்டு இருந்தான். நானும் உள்ளே சென்று அவன் அருகில் நின்றேன். ரஞ்சினி, உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என கேட்டான். எனக்கு கோபம் வந்துவிட்டது. நான் உனது முதலாளியின் மகள். பெயரை சொல்லி கூப்பிடுவதை நிறுத்து. இனிமேல் என்னை மேடம் என்று தான் அழைக்க வேண்டும் என்றேன். இதை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவனது முகம் மாறியது. தலை குனிந்தவாறே தனது வேலைகளை செய்து கொண்டிருந்தான். நானும் அவனிடம், எங்கள் அப்பா அம்மா சண்டைக்கு காரணம் நீதான். எனக்கு நன்றாகவே தெரியும். காசுக்காக ஒரு குடும்பத்தை பிரிக்க நினைக்கின்றாயே, நீயெல்லாம் ஒரு மனிதனா? உன்னை போய் நல்லவன் என்று நினைத்தேனே என கோபமாக கூறிவிட்டு வந்துவிட்டேன். இனிமேல் அவன் இதை போல செய்ய மாட்டான் என்று நினைத்தேன். ஆனால் நான் நினைத்ததுதான் தவறானது. சில நாட்கள் கழித்து அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் பெரிதாக சண்டை நடந்தது. அந்த சண்டையில் அப்பா அம்மாவை மோசமாக அடித்து விட்டார். அப்பா அம்மாவை விவாகரத்து செய்து விடுகின்றேன், நீ இனிமேல் வீட்டில் இருக்கக்கூடாது என அம்மாவை வீட்டை விட்டு வெளியேற்ற முயற்சி செய்தார். நானும் தம்பியும் அப்பாவிடம் அழுது அவரை சமாதானம் படுத்தினோம். எங்களின் முகத்தை பார்த்து அவரும் அமைதியாகி விட்டார். அம்மாவிடம் என்ன நடந்தது என்று விசாரிக்க அப்பா வேறு ஒரு கல்யாணம் செய்வதாக உள்ளார் என பதில் அளித்தார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த விஷயத்தை உங்களிடம் யார் சொன்னது என கேட்க அவர் ராமுவின் பெயரை கூறினார். எனக்கு ராமுவின் மேல் கோபம் இன்னும் அதிகமானது. இவனை இப்படியே விட்டால் நமது குடும்பம் சின்னாபின்னமாகிவிடும் என்பதை தெரிந்து கொண்டேன். இவனை வீட்டை விட்டு எப்படி வெளியேற்றுவது என யோசிக்க ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. அது மிகவும் மோசமானதுதான். ஆனால் எனது குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு வேறு வழி தெரியவில்லை. அப்பாவும் அம்மாவும் பிரிந்து சென்று விட்டால் நானும் எனது தம்பியும் என்ன ஆவோம் என்று யோசிக்கும் பொழுது இந்த யோசனையால் வரும் விளைவு எனக்கு பெரிதாக தோன்றவில்லை. அதன்படி ஒரு நாள் இரவு முத்து சமையலறையில் பாத்திரங்கள் விளக்கி கொண்டு இருந்தான். அவனிடம் சென்று, எனக்கு தலைவலியாக உள்ளது, ஒரு காஃபி போட்டு எனது அறைக்கு எடுத்துக்கொண்டு வா என கூறிவிட்டு அறைக்கு நான் சென்று விட்டேன். அவனும் ஒன்றும் சொல்லாமல் காஃபியை எடுத்துக்கொண்டு எனது அறையின் வாசலில் நின்று கொண்டு என்னை அழைத்தான். அவனிடம் உள்ளே வந்து அந்த மேசையின் மீது வைத்துவிட்டு போ என கூறினேன். அவனும் உள்ளே வந்து மேசையின் மீது வைக்க நான் பின்புறமாக சென்று கதவை தாளிட்டு கொண்டேன். கதவை தாளிடும் சத்தம் கேட்டு அவன் பயந்தே போய் நின்றிருந்தான். நானும் எனது துணிகளை கிழித்து கொண்டு சத்தமிட ஆரம்பித்தேன். இதை அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பதட்டமாக என்னையே பார்த்து கொண்டு இருந்தான். எனது சத்தம் கேட்டு ஓடி வந்த அப்பாவும் அம்மாவும் கதவை தட்ட நான் ராமுவை தள்ளிவிட்டு கதவை திறந்து கொண்டு அழுது கொண்டே ஓடி எனது அப்பாவை கட்டிப்பிடித்து இவன் என்னிடம் தவறாக நடப்பதற்கு முயற்சி செய்கின்றான் என்று கதறினேன். இதை கேட்ட எனது அப்பாவின் முகம் கோபத்தில் சிவந்து போனது. ராமுவை அறையிலிருந்து வெளியே இழுத்து வந்து அவனை அடிக்கத் தொடங்கினார். ராமுவும் நான் எதுவும் செய்யவில்லை முதலாளி என்று அழுது கொண்டே கூற அப்பாவினால் கோபத்தை அடக்க முடியாமல் மீண்டும் மீண்டும் அடித்து கொண்டிருந்தார். அப்பாவும் நான் உன்னை என் பிள்ளை போல நினைத்து கொண்டிருந்தேன். நீயும் மிகவும் மோசமானவனாக இருந்திருக்கின்றாய். உன்னை நான் சும்மா விடமாட்டேன். போலீசில் பிடித்து கொடுக்கின்றேன் என போலீசிற்கு தகவல் கொடுத்தார். ராமுவும் முதலாளி என்ன தண்டனை வேண்டுமானாலும் நீங்கள் கொடுத்து விடுங்கள். தயவுசெய்து என்னை போலீசிடம் ஒப்படைத்து விடாதீர்கள் என கெஞ்சினான். அப்பா அதையெல்லாம் கேட்பதாக இல்லை. அம்மாவை அழைத்து எவ்வளவு பணம் நகை உள்ளதோ அதையெல்லாம் ஒரு பையில் போட்டு கொண்டு வா என கூற அம்மாவும் அதன்படியே கொண்டு வந்தார். சிறிது நேரத்தில் போலீசும் வந்தது. அவர்களிடம் எனது வீட்டில் உள்ள நகை பணத்தை திருடி செல்ல முயற்சி செய்தான். நாங்கள் கையும் களவுமாக பிடித்து விட்டோம். இவனை இழுத்து செல்லுங்கள் என அவர்களிடம் ஒப்படைத்தார். போலீஸ் அவனை பிடித்து சென்றது. நான் செய்ததை யாரும் சந்தேகப்படவே இல்லை. எங்கே வீட்டில் இதை போல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது வெளியில் தெரிந்தால் பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்று திருட்டு பட்டம் கட்டி அவனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டனர். இது நடந்து சில நாட்கள் ஆனது. வீட்டில் வேலை பார்ப்பதற்கு ஒரு பெண்ணை வேலைக்கு சேர்த்தனர். அவரின் பெயர் காமாட்சி. வயது 50 இருக்கும். காமாட்சி அம்மாவும் மிகவும் நல்லவராக இருந்தார். அவர்களிடம் பாசமாகவும் நடந்து கொண்டார். இப்போதெல்லாம் அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் சண்டை வருவதே இல்லை. நாங்களும் இதை நினைத்து சந்தோஷமாக இருந்தோம். சொல்லப்போனால் அப்பாவும் அம்மாவும் ஒருவருக்கு ஒருவர் பாசமாக நடந்து கொண்டனர். இப்படியே சந்தோஷமாக 2 வருடங்கள் கழிந்தது. எனக்கும் கல்லூரி முடிந்து வீட்டினில் திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேட தொடங்கினர். எங்களில் அந்தஸ்திற்கு ஏற்றாற் போல ஒரு சம்பந்தமும் கிடைத்தது. மாப்பிள்ளையின் பெயர் கிஷோர். அவரின் போட்டோவை பார்த்த உடனேயே எனக்கு மிகவும் பிடித்து போனது. அவருக்கும் என்னை பிடித்து போனது. இரு வீட்டாரும் சந்தித்து ஒரு நல்ல நாளில் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. மாப்பிள்ளை கிஷோர் என்னை அளவுக்கு அதிகமாக நேசித்தார். நானும் அவரை அதிகமாகவே நேசித்தேன். நிச்சயதார்த்தம் முடிந்தால் இருவரும் அடிக்கடி வெளியில் சென்று வந்தோம். எனது அப்பாவும் அம்மாவும் திருமணத்தை நினைத்து மிகவும் சந்தோஷம் அடைந்தனர். கல்யாண நாள் நெருங்கி கொண்டே இருந்தது. அப்பாவும் அம்மாவும் உறவினர் வீட்டுக்கு பத்திரிகை கொடுக்க தொடங்கினர். திருமணம் இன்னும் 15 நாட்கள் மட்டுமே உள்ளது. ஒரு நாள் அம்மாவும் அப்பாவும் திருமண பத்திரிகை கொடுப்பதற்காக வெளியூருக்கு சென்று விட்டனர். வீட்டில் நானும் காமாட்சி அம்மா மட்டுமே இருந்தோம். காமாட்சி அம்மாவும் எனக்கு களைப்பாக உள்ளது என உறங்க சென்று விட்டார். எனக்கு பசி எடுக்கவே சமையலறையில் பாலை சுட வைத்து குடித்துவிட்டு எனது அறையில் வந்து அமர்ந்தேன். எனது அறை கதவு தாளிடும் சத்தம் கேட்கவே அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கே முத்து நின்று கொண்டிருந்தான். அவனை பார்க்க பதற்றம் அதிகமானது. அவன் இன்னும் ஜெயிலில் உள்ளான் என நினைத்திருந்தேன். திடீரென என் முன் நிற்க பயந்தே போனேன். ராமு என் அருகில் வந்து, ஏன் இப்படி செய்தாய்? நான் உனக்கு என்ன துரோகம் செய்தேன்? நான் செய்த தவறை என்னிடமே கேட்டிருந்தால் உனக்கு உண்மையை கூறியிருப்பேனே. அதை விட்டுவிட்டு என்மேல் அபாண்டமாக பழி சுமத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டாய். அது மட்டும் இல்லாமல் போலீஸில் பிடித்து கொடுத்து விட்டீர்கள். அங்கே என்னை மிகவும் சித்திரவதை செய்தனர். எப்போதெல்லாம் ஊரில் எங்கு திருட்டு நடந்தாலும் என்னை சித்திரவதை செய்கின்றனர். என் வாழ்க்கை நரகமாகிவிட்டது. எனது அம்மாவும் சென்று விட்டார். இதற்கெல்லாம் காரணம் நீதான். உன்னை நான் சும்மா விட மாட்டேன் என என் கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். அவன் அடித்த அடியில் சுழன்று போய் எனது பெட்டில் விழுந்து விட்டேன். அவன் எதை சொல்லி என்னை ஜெயிலுக்கு அனுப்பினாயோ அதையே நடத்தி விடுகின்றேன் என என்மேல் பாய்ந்தான். நானும் அழுது கொண்டே, நான் செய்தது தவறுதான். எனக்கு இன்னும் 10 நாளில் கல்யாணம் வரப்போகின்றது. தயவு செய்து என்னை விட்டுவிடு என கெஞ்சினேன். ஆனால் அவன் கேட்கும் மனநிலையில் இல்லை. என்மேல் பாய்ந்த அவன் தனது பசியை தீர்த்து கொண்டான். நானும் எவ்வளவு போராடி பார்த்தேன். அவனிடம் எதுவும் எடுபடவில்லை. அவன் அறையை விட்டு செல்லும் பொழுது எனது மானத்தையும் எடுத்து சென்றான். நடு இரவில் வீடு திரும்பிய அப்பாவும் அம்மாவும் எனது கோலத்தை கண்டு கதறி அழுதனர். என்னை இந்த மாதிரி செய்தது யார் என்று கேட்க ராமுவின் பெயரை சொன்னதும் அவர்கள் அதிர்ந்து போயினர். என்ன செய்வது என்று தெரியாமல் தலையில் கை வைத்து அழுது கொண்டே இருந்தனர். அப்பொழுது வந்த காமாட்சி அம்மா, நடந்தது நடந்து விட்டது. இதை வெளியில் தெரியாமல் பார்த்து கொள்வோம். எப்படியும் இன்னும் 10 நாட்களே திருமணத்திற்கு உள்ளது. வெளியில் தெரிந்தால் இவள் வாழ்க்கையே நாசமாகிவிடும். இப்படியே மறைத்துவிட்டு திருமண வேலைகளை பாருங்கள் என அறிவுரை கூறினார். அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் இதுதான் சரியாகப்பட்டது. அவர் சொன்னதைப் போலவே திருமண வேலைகளை கவனிக்க தொடங்கினர். ஆனால் எனக்கு அந்த சம்பவத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. இரவு நேரங்களில் உறக்கம் வராமல் தவித்தேன். என்னால் எனது வருங்கால கணவருக்கு துரோகம் செய்ய முடியவில்லை. நான் செய்த தவறுக்கு எனக்கு தண்டனை கிடைத்தது. எதுவும் தெரியாத எனது கணவரை ஏன் ஏமாற்ற வேண்டும் என நினைத்து அவரிடம் உண்மையை கூறிவிடலாம் என்று முடிவு செய்தேன். திருமணத்திற்கு 3 நாள் முன்பு அவரை அழைத்து அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவர் மிகவும் நல்லவர். இதில் உனது தவறு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி வெறுப்பேன்? இந்த திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். நீ கவலைப்படாதே என கூறிவிட்டு சென்றார். எனக்கு அவர் கூறியதை கேட்டதும் மகிழ்ச்சியாக இருந்தது. திருமணமும் சிறப்பாக நடைபெற்றது. மாப்பிள்ளை வீட்டிற்கு அழைத்து சென்று என்னை முதலிரவுக்காக தயார் செய்தனர். நானும் கணவரின் அறையில் அமர்ந்திருக்க கணவரும் வந்தார். அவர் சாதாரணமாக எனது கையை பிடிக்க ராமு என்னுடன் நடந்து கொண்டது ஞாபகம் வந்தது. என்னையும் அறியாமல் நான் கத்த ஆரம்பித்தேன். அந்த அறை முழுவதும் ஓடி ஒரு பைத்தியத்தை போல நடந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் மயக்கமடைந்து கீழே விழுந்தேன். கண் விழித்து பார்க்கும் பொழுது எனது அப்பா அம்மா வீட்டில் இருந்தேன். அசதியாக இருக்கவே உறங்கிவிட்டேன். மறுநாள் காலை எனது மாமியாரும் கணவர் மற்றும் சில உறவினர்கள் எங்களது வீட்டிற்கு வந்தனர். மாமியார் கோபமுடன், ஒரு பைத்தியத்தை எனது மகனிற்கு திருமணம் செய்து வைத்து விட்டீர்கள். இந்த திருமணத்தை இத்தோடு முடித்து கொள்ளலாம் என கூறிவிட்டு சென்றனர். நானும் எனது கணவரை பார்க்க அவரோ அம்மா சொல்வதுதான் சரி என்பது போல தலையாட்டி விட்டு அம்மாவின் பின் சென்று விட்டார். பிறகு சில நாட்களிலேயே விவாகரத்து பெற்று வேறொரு திருமணமும் செய்து கொண்டார். எனது வாழ்க்கையும் நரகமாகி விட்டது. என்னுடைய வாழ்க்கையை நினைத்து எனது அப்பாவும் அம்மாவும் ஒருவர் பின் ஒருவராக இறந்து போயினர். எனது தம்பியை வளர்க்கும் பொறுப்பு என்னிடம் வந்தது. நானும் அவனுக்காக சிறிது சிறிதாக எனது மனதை மாற்றிக்கொண்டு பக்கத்தில் இருக்கும் ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்ற தொடங்கினேன். ஒரு நாள் எதாச்சையாக ராமுவை காண நேர்ந்தது. அவனை பார்க்கும் பொழுது இந்த நிலைமைக்கு காரணம் இவன்தான், இவனை கொல்ல வேண்டும் என்று தோன்றியது. நானும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டே வீட்டிற்கு வந்தேன். சில நிமிடங்கள் கழித்து வீட்டில் கதவை தட்டும் சத்தம் கேட்க நான் திறந்தேன். அங்கேயே ராமு நின்று கொண்டிருந்தான். அவன் அழுதபடியே கைகளை கூப்பி, என்னை மன்னித்துவிடு, உனது இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான். உன்னுடன் அன்று தவறாக நடந்து கொண்ட பிறகு நிம்மதியாக உறங்க முடியவில்லை. அன்று கோபத்தில் என்னையும் அறியாமல் அப்படியே நான் நடந்து கொண்டேன். உன் மேலும் தவறு உள்ளது. உங்கள் வீட்டில் இருந்த பொழுது எந்த விஷயமாக இருந்தாலும் என்னிடம் வெளிப்படையாக கேட்டிருந்தால் அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லியிருப்பேன். வீட்டை விட்டு போ என்று கூறியிருந்தால் கூட நான் போயிருப்பேன். அதை விட்டுவிட்டு அபாண்டமாக என் மேல் பழி சுமத்தி என் வாழ்க்கையை கெடுத்து விட்டாய். நான் முதன் முதலில் உங்கள் அப்பாவை ஒரு மருத்துவமனையில் தான் சந்தித்தேன். எனது அம்மாவிற்கு கேன்சர் இருந்தது. அவருக்கு வைத்தியத்திற்கான பணம் தேவைப்படவே உனது அப்பாவிடம் உதவி கேட்டேன். அவரோ எனது வீட்டில் வேலை செய்தால் உனக்கு சம்பளம் தருகின்றேன், சம்மதமா என கேட்டார். நானும் சம்மதித்து உங்கள் வீட்டிற்கு வந்தேன். இடையில் எனது அம்மாவின் மருந்து மாத்திரைகள் வாங்க உனது அம்மாவிடம் பணம் கேட்பேன். ஆனால் அவரோ உனது அப்பா எங்கே போகின்றார், எங்கு வருகின்றார் என்ற விஷயத்தை சொன்னால்தான் தருவேன் என கூறிவிட்டார். நானும் வேறு வழியில்லாமல் உனது அப்பா என்ன செய்தாலும் உன் அம்மாவிடம் தெரிவிப்பேன். எனக்கு தெரியும் இது தவறுதான் என்று. ஆனாலும் இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. ஒரு நாள் உனது அப்பாவை பற்றி சொல்ல அன்றுதான் உனது அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் பயங்கரமான சண்டை நடந்தது. அப்பொழுதே நான் முடிவு செய்து விட்டேன், இனி இதை போல எந்த நிலைமையிலும் செய்யக்கூடாது என்று. ஆனால் நீதான் அவசரப்பட்டு என் மேல் பழி சுமத்தி விட்டாய். நான் ஜெயிலுக்கு சென்ற பின்னர் எனது அம்மா மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் இறந்தே போனார். எனது அம்மாவின் மேல் நான் அவ்வளவு பாசம் வைத்திருந்தேன். அவர் இறந்தது கூட பரவாயில்லை, ஆனால் ஒரு அனாதை பிணமாக அடக்கம் செய்யப்பட்டார். ஜெயிலிலும் நான் பல சித்திரவதைகளை அனுபவித்தேன். வெளியில் வந்த பிறகு இதற்கெல்லாம் காரணம் நீதான் என்று நினைக்கும் பொழுது எனக்கு கோபம் உண்டானது. அதனால்தான் உனது வீட்டிற்கு வந்து உன்னை சீரழித்து விட்டேன். அதன் பிறகுதான் எனக்கே புரிந்தது நாம் மன்னிக்க முடியாத குற்றம் செய்து விட்டோம் என்று. உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். எனது தகுதியை அறிந்து உன்னை விட்டு விலகியே இருந்தேன். உனது வாழ்க்கை வீணாகுவதற்கு நானே காரணமாகி விட்டேன். உனது வாழ்க்கையை கெடுத்தவன் நான் தான். அதனால்தான் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். தயவு செய்து என்னை மன்னித்து ஏற்றுக்கொள். 2 நாட்கள் கழித்து நான் வருகின்றேன். யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல் என்று கூறிவிட்டு சென்றான். நானும் அவன் விஷயத்தில் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டோமோ என்று யோசித்தவாறே அமர்ந்தேன். இவை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த காமாட்சி அம்மாள் எனது அருகில் வந்தார். என்னிடம் அவன் செய்தது தவறுதான். உனது வாழ்க்கையை சீரழித்து விட்டான். ஆனால் நீ செய்ததும் சரியில்லை. அவனது அம்மா சாவிற்கு அவன் அடைந்த துன்பத்திற்கும் நீதான் காரணம். எனது வயதிற்கு நான் அனைத்தையும் பார்த்து விட்டேன். நீ அவனை திருமணம் செய்து கொள்வதுதான் நல்லதாக எனக்கு தெரிகின்றது. அதன் பிறகு உனது விருப்பம் என கூறிவிட்டு சென்று விட்டார். 2 நாட்கள் கழித்து மீண்டும் ராமு எங்கள் வீட்டிற்கு வந்தான். இப்பொழுது அவனிடம் மறுப்பு ஏதும் சொல்லவில்லை. திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன். சில நாட்களிலேயே திருமணமும் நடக்க முடிந்தது. முன்பை விட அதிகம் பாசமாக பார்த்து கொண்டான் ராமு. அவனோடு இருக்கும் பொழுது நானும் சந்தோஷமாக உணர்கின்றேன். இதுவரை எங்களுக்குள் கணவன் மனைவியை தவிர வேறு எந்த உறவும் நடக்கவில்லை. நானும் அதுவும் வெகும் சீக்கிரம் நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.